கடைசி வரைக்கும் வேலை வெட்டிக்கு போகாமே நாம வாழ்ந்து காட்டணும். இதுதான் நம்ம லட்சியம்.
என்னடா எல்லாம் ஆட்டம் கொடுக்கு நாக்கு என்ன ஒண்ணும் பண்ண முடியுது. ஐயோ ஒரு பையன் வர முடியாது. ஐயா என்னடா ஒருத்தர் சோகமா நடந்து வந்துருக்கான், அது எங்க நோக்கி வந்துருக்கான்?
வாழ்க்கை
உட்காந்துட்டான்.
என்ன வாழ்க்கைடா. ஒரு மூணு முடிச்சால முட்டாள ஆனு நான் இருந்தேன் தேருக்குள்ள, இப்ப இருந்தேன் சேருக்குள்ள. என்ன வாழ்க்கைடா. குடிப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் அவளை மறந்து விடலாம், அவளை மறப்பதற்கு ஒரு மனம் இருந்தால் குடித்து விடலாம். நம்ம குடிச்சிருவோம்.
ஆஹா ஃபாரின் சரக்குடா, நான் குடிச்சதே கிடையாடா, குடிச்சிட வேண்டியதா. ஐயோ
நான் குடிக்கிற லாஸ்ட் குடி, இனிமேல் குடிக்கவே போறதில்ல. நான் சொர்க்கத்துக்கு போக போறேன் நிம்மதியா. இந்த நேரத்துல வேற போன் அடிக்குது.
ஹலோ, நான் வருத்தமில்லா வாலிபர் சங்க தலைவர் கைப்பிள்ள பேசுறேன். யார் பேசுறது?
என்ன இருக்கா? அது ஒரே வேட்டடா.
ஒரு நாள் குடிச்சது கிடையாடா, இன்னைக்கு அடிச்சிட வேண்டியதாடா. ஆட்டம் குடிச்சு பேசிட்டா நீ பேசிடு, நான் அடிச்சிடறேன்.
என்னடா சரக்க காணோம், எங்க போச்சு? எங்க? இந்த ஆள் குடிச்சிட்டு போறோ? பாக்குற மொழியே சரியில்லையே. அண்ணே அண்ணே, அந்த அங்கிருந்த சரக்கை பாத்தீங்களா?
என்னண்ணே சரக்கு பாத்தீங்களா? இல்ல நான் பாக்கலையேண்ணே, நான் இப்ப உட்காந்துருக்கேனே. அண்ணே அந்த நாய் போதானே, அந்த நாயையும் குடிச்சிருக்கோம். ஒரு கற்ப
நாய் குடிச்சிருந்தா அப்பயே செத்துருக்கணுமே, உயிரோட போகுது.
மப்படிச்சா ஜாலியா இருக்கும், அது ஏன் சாகுது?
விஷம் கலந்த சரக்கு வேற, எவன் குடிச்சானோ. நிம்மதியா சாகர கூட விட மாட்டேங்கிறானுங்களே, இதை கூட திருடி குடிச்சிடுறானுங்களே. எல்லாத்துக்கும் பாய் பாய்.
மாமா மாமா வீட்டுக்கு வந்துட்டாங்க மாமா, வாங்க உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
என்னடா சொல்ற, வந்துட்டாங்களா? என் பொண்டாட்டி வந்துருச்சா?
ஆமாங்க மாமா, ஆமா உங்க பையன் கூட வரா பாருங்க.
எங்கடா எங்கடா?
அங்க பாருங்க, அங்க பாருங்க,
ஏ வாடா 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 வாடா. செல்ல குட்டிடா, கொச்சு குட்டிடா, செல்ல குட்டிடா. இத்தனை நாள் அப்பாவை பார்க்காம எங்கடா சாமி போயிட்டு இருந்த? நான் நீங்க இல்ல.
வந்துக்கிறாங்க மாமா. உங்க பொண்ணு உங்க பையன் எல்லாம் வந்துருக்குறாங்க மாமா.
அப்படியா? எனக்கு செல்லண்டா, இனிமேல் நான் சாகவே மாட்டேன்டா.
என்னடா வாராங்க போறாங்க, என்னமோ பையன் வந்துட்டான், பொண்டாட்டி வந்துட்டான், பெட்டி பிடிக்கிறாங்க.
மாப்பிள்ள, இப்பதான் சரக்கில் விஷத்தை கலந்து குடிக்கலான்ட்டு பார்த்துட்டு இருந்தேன்.
என்னடா விவசாயம் பண்ணிட்டு இருக்கானே?
நல்ல வேலை மாப்பிள்ள நீ வந்து சொன்ன.
அண்ணே என்னண்ணே ஃபர்ஸ்ட் வந்தீங்க, சோகமா இருந்தீங்க, இப்ப புள்ள குட்டியோட வாரீங்க, நல்லா சந்தோஷமா இருக்கீங்க. என்ன பிரச்சனை எனக்கு தெரியலண்ணா.
அண்ணே அது வேற ஒண்ணும் இல்லைண்ணே, நானும் என் பொண்டாட்டியும் ஒரு சின்ன சண்டை ஆகி போச்சுண்ணே.
ஐயோ சரி.
பல வருஷமும் பிரிஞ்சு கிடக்கிறோம்ண்ணே. நான் தனியாவே வச்சுட்டு வந்தேண்ணே.
ஐயோ
அது என்ன ஆச்சுன்னா, வருவா வருவா வருவான்னு பார்க்குற பல வருஷமாச்சு வரவே இல்லைண்ணே.
இன்னும் வரலையா? ஐயோ
அது வரலன்னு சொல்லிட்டு தான் நான் போய் ஒரு குவார்டர் வாங்கிட்டு வந்து நல்ல சரக்கை சாவ போறேன்னு முடிவு எடுத்து சாவலான்னு முடிவு வந்துட்டேண்ணே.
இதுக்கெல்லாம் சாவலாமா என்னங்க?
நல்ல சரக்கை வாங்கிட்டு வந்து விஷத்தை கலந்து ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஊற்றி வச்சேனே.
சரிண்ணே.
அதை வேற எவனோ எடுத்து குடிச்சு விட்டானே.
என்னது விஷமா? அண்ணே அது குடிச்சது இந்த படபாவி தானே. ஐயோ அண்ணே அண்ணே போச்சு.
என்னண்ணே சொல்றீங்க? என்னை காப்பாத்த வந்த தெய்வமே, என்னை காப்பாத்த வந்த தெய்வமே, என் பொண்டாட்டி பிள்ளையோட வாழ்றது சந்தோஷமே, ரொம்ப சந்தோஷம்.
அண்ணே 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 காப்பாத்துக்கணே.
நீ தான் குடிச்சியா? என்னை காப்பாத்த வந்த தெய்வமே, நீ நல்லா இருந்த, நீ நல்லா.
ஆமாண்ணே அண்ணே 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 காப்பாத்துக்கணே. அண்ணே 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 ஐயோ ஐயோ அண்ணே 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 என்னை காப்பாத்துக்கணே.
அண்ணே, என்னை காப்பாத்த வந்த தெய்வம், உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே. என் பொண்டாட்டி பிள்ளையோட சந்தோஷமா வாழ்றதுக்கு நீ தானே காரணம்.
அண்ணே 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 என்னை காப்பாத்துங்கண்ணே.
உனக்கு கோயில்ல செலவு வைக்கிறேன், என் வீட்டு போது உனக்கு செலவு வைக்கிறேன்.
ஐயோ ஐயோ என்னை காப்பாத்துங்கண்ணே. ஐயோ என்னை காப்பாத்துங்க. ஐயோ என்னை காப்பாத்துங்க.
அட போன, நீ போன.
ஐயோ ஐயோ பாரின் எனக்கு நினைச்சி நான் ஆசைப்பட்டு குடிச்சு விட்டேனே, அதுல விஷத்தை கலந்துருக்கேன் அவட படப்பாவி. இப்ப என்ன வயிறெல்லாம் வலிக்குது, நான் ஆசை போகணுமே, நான் என்ன பண்ணேன்? ஐயா காப்பாத்துங்க, ஐயோ இங்க காப்பாத்துங்க, ஐயோ ஓட்டுங்க ஓட்டார் ஓட்டார் விஷத்தை குடிச்சுட்டேன். ஐயோ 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 காப்பாத்துங்க. ஐயோ திருடி குடிச்சது தப்பா போச்சு, விஷத்தை குடிச்சு விட்டேனே. ஐயோ ஐயோ.